ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கி வா ஜகந்நாதர் பற்றி தான். அவரை பற்றின ஸ்கூல் புக்கில் கொடுத்த கண்டென்ட் வந்துட்டு கொஞ்சம் தான். நான் அவுட் சோர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி கொஞ்சம் கண்டென்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அதை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதுலேருந்து கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. லெசனுக்குள்ளே போவோமா? வயலும் வாழ்வும் அப்படிங்கிற தலைப்பில் அவர் எழுதியிருக்க லெசன் தான் இது. உலகில் வந்து பல்வேறு தொழில்கள்லாம் நடக்குது. ஆனால் இந்த நாற்று நடுதல், பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல் இதை பற்றின உழவு தொழில் பாய்ச்சி தான் அவர் வந்துட்டு எழுதியிருக்காரு. இதை பற்றி நம்ம பார்ப்போம் அப்படின்னு இன்ட்ரொடக்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஓடை எல்லாம் தாண்டி போய் ஏழைங்களடி ஏலோ, நரைக்குழி நிலமும் பார்த்து ஏழைங்களடி ஏலோ, சீலையெல்லாம் மறிச்சு கட்டி ஏழங்களடி ஏலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏழங்களடி ஏலோ, நாத்தெல்லாம் பிடுங்கையிலே. அதுக்கப்புறம் இதை நீங்களே பார்த்துக்கலாம். நான் இந்த லைன் மட்டும் சொல்கிறேன். நண்டும் சேர்ந்து பிடிக்கிறாங்க, ஒரு ஜானுக்கு ஒரு நாற்று தான், ஓடோடி நட்டமையா, மடமடவென மடைவெளியே மண் குளிர தண்ணீர் பாய, சாலு சாலா தாழுவிட்டு நாலு நாளாக வளர்ந்ததம்மா, மணி போல பால் பிடித்து மனதையெல்லாம் மயக்குதம்மா, அறுபருக்கு ஆளுக்கெல்லாம் ஆளு பணம் கொடுத்து வாரான், சும்மாடம் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் கொண்டு போனார், கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா, கால்படவும் கதிரு பூரா கழுவுள்ளதையா மணிமணியாக அப்படின்னு சொல்லிட்டு கி வா ஜகந்நாதர் இந்த நெல் அடிக்கிறத பற்றி ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இது வந்து 7th new புக்கில் தேர்ட் டேர்மில் இருக்குது. இந்த லெசன் ஸ்கூல் புக்கில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த டாப்பிக்லேயே சொற்பொருள்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. குழினா நில அளவை பெயர், ஜான்னா நீட்டல் அளவை, மணினா முற்றிய நெல், சும்மாடு நம்ம தலையில் வைப்பாங்க அது, சீலை புடவை, மடைனா வயலுக்கு வரும் நீர், சுழலுதல்னா உதிர்தல். இதுக்கான மீனிங் கொடுத்துருக்காங்க. பெண்கள்லாம் வந்துட்டு வயலில் வந்து ஒரு ஜான் அடி விட்டு வைப்பாங்க, சீலை எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு நாட்டு நடுவாங்க, நல்லா விளைஞ்சிருக்கு, மாட்டை விட்டு எழுத விட்டு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி மணியாக கொட்டுதுங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இதில் தெரிந்து கொள்வோமா அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெற்களை பிரிப்பர். நெல்தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்கு மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு பெயர் போர் அடித்தல். சரிங்களா? மாடுகளை கட்டி போர் அடித்தால் மாளாத செந்நெல் என்று ஆணை கட்டி போர் அடிக்கும் அழகான தென்மதுரை அப்படின்னு சொல்லிட்டு மதுரை பற்றி சிறப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நாட்டுப்புற பாடலும் இருக்குது. மாதிரி மாடு கட்டி நெல்லை எடுக்கிறத வந்துட்டு நம்ம போர் அடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இவரை பற்றின ஒரு ஆசிரியர் குறிப்பில் நாட்டுப்புற பாடல்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதால் பாடும் பாடலை நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் கூறுவார். இது வந்து கொஷின்ஸை கூட கேட்டிருக்காங்க. நாட்டுப்புற பாடல்களுக்கு இன்னொரு பெயர் வாய்மொழி இலக்கியம், வாய்மொழி இலக்கியம் என்று அழைக்கப்படுவது. இது ரெண்டுமே கேட்கலாம். அடுத்தது பல்வேறு தொழில்கள் குறித்து நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் தலைப்பில் கி வா ஜகந்நாதர் தொகுத்துள்ளார். ஓகேங்களா? மலை அருவி அப்படிங்கிற தலைப்பில் உழவு தொழில் பற்றின ஒரு பாடல் தான் இது. இதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் பாடல் மாதிரி கொடுத்துருக்கிறது இது ஒன்று தான். அடுத்தது இவரோட சின்ன குறிப்பு மாதிரி. காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்கினார் தமிழறிஞர் கி வா ஜகந்நாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றினார். அப்போது கி வா ஜகந்நாதர் அடடே, காலையிலே மாலையும் வந்துவிட்டது என்றார். எல்லோரும் அந்த சொல்லின் சிலேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர். ஓகேங்களா? காலையில் மாலை வந்துருச்சு அப்படின்னு சிலேடையாக சொன்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இது ஓல்டு புக்லேயே இருக்குது, 8th old புக்கில். அடுத்த ஸ்கூல் புக்கில் இருக்கிறது அப்படின்னா இவர் எழுதின ரெண்டு பாடல்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்களும் கவி பாடலாம் அப்படிங்கிற பாடலும் எழுபெரு வள்ளல்கள் அப்படிங்கிற நூலும், இது ரெண்டும் தான் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். ஏன்னா அதுலேருந்து கொஷின்ஸ் கூட கேட்டிருக்காங்க.
தான் எழுபுற வல்லார்கள் நீங்களும் கவிப்படலாம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா. அடுத்தது நாட்டுப்புற இலக்கியத்தின் மும்மணிகள் அப்படின்னு யார் யார் சொல்லுவாங்க அப்படின்னா கி வா ஜகந்நாதர், சே அன்னகாமு, நா வானமாமலை, இவங்க மூணு பேர்த்தையும் தான் சொல்லுவாங்க. அடுத்தது தொல்காப்பியர் கூறும் பன்னத்தி என்பது நாட்டுப்புற பாடல்களை குறிக்கும் என்று கூறியவர் யாருன்னா கி வா ஜகந்நாதர் தான். ஓகேங்களா? இது கூட கொஷின்ஸில் கேட்கலாம். பன்னத்தி அப்படிங்கிறது நாட்டுப்புற பாடலை குறிக்கும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் தான். இவர் எழுதின நூல்களில் வீரர் உலகம் அப்படிங்கிற நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். எந்த ஆண்டுன்னு 1967. அடுத்தது நாடோடி இலக்கியம், இதுதான் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின் தான் இது. அடுத்தது கஞ்சியிலும் இன்பம், மஞ்சு வீடு, குழந்தை உலகம், மலையருவி, இது வந்து ஒரு தொகுத்த நூல், புகழ் மாலை, இது எல்லாமே அவர் எழுதின நூல் தான். இது இல்லாமல் ஒரு 25க்கும் மேலே இருக்க ஒரு நூல்கள்லாம் வந்து நான் ஷார்ட்கட்டாகவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஒரு தடவை பாருங்கள். அடுத்தது மலையருவி என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஜெகநாதர். கி வா ஜெகநாதனின் முழு பெயர் என்ன? கிருஷ்ணாபுரம் வாசுதேவே ஜெகநாதன் தான் இவருடைய முழு பெயர். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன். அடுத்தது இவர் பிறந்த ஆண்டு 1906, இறந்தது வந்து 1988. அடுத்து கி வா ஜகந்நாதர் ஆசிரியராக பணியாற்றிய இதழ் அப்படின்னா கலைமகளில் பணியாற்றிருப்பாங்க 1932. கி வா ஜெகநாதருக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றார் எந்த நூலுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீரர் உலகம் 1967, இப்போ தான் பார்த்தோம்ல அந்த நூலுக்கு. கி வா ஜெகநாதரின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. உவேசா. இந்த கொஸ்டின் கேட்கலாம். கீழ்கண்டவற்றுள் யார் உவேசா அவர்களின் மாணவர் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் அவங்களோட மாணவர் உவேசா, உவேசாவோட மாணவர் கி வா ஜெகநாதர். ஓகேங்களா? சாகித்ய அகாதமி விருது எந்த ஆண்டு பெற்றார்? 1967. ஜெகநாதரோட மனைவி பெயர் அலமேலு. கி வா ஜெகநாதர் பெற்றுள்ள பட்டங்கள் வித்துவான், வாகீச கலாநிதி பட்டம், அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு 1982 வாங்கியிருக்கார். அவர் இறந்த ஆண்டு என்ன? 1988, அதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காரு. இதுதான் அவரை பற்றின எக்ஸ்ட்ரா நூல்கள். அவர் வந்து 150க்கும் மேலே நூல் எழுதியிருக்கார். இதில் ஒரு 25க்கு மேலே ஒரு நூல்கள் இருக்குது. இதை அப்படியே பார்த்துக்கோங்க. அண்ட் ப்ளஸ் இதோட ஷார்ட்கட் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா சப்போஸ் இதில் வந்து கொஷின் கேட்டாங்க அப்படின்னா எழுதிக்கலாம். அடுத்த கொஷின், தமிழக அரசால் எந்த ஆண்டு இவருடைய பாடல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது? 2007. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடப்படும் பாடல் தான் நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடலை வந்து நம்ம வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். பல்வேறு தொழில்கள் குறித்து நாட்டுப்புற பாடல்களை எந்த நூலில் கி வா ஜெகநாதர் தொகுத்துள்ளார்? மலையருவி. உழவு தொழில் பற்றியது வயலும் வாழ்வும். உவேசாவோட மாணவர். அதுவும் இல்லாமல் கடைசி வரைக்கும் உவேசா கூட இருந்தவர் வந்துட்டு இவர் தான். சங்கர சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் வந்துட்டு முப்பெரும் அறிஞர்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நூல் எழுதியிருப்பார். அந்த முப்பெரும் அறிஞர்கள் வந்து மீனாட்சி சுந்தரம், உவேசா, ஜெகநாதர் இவர்கள் தான். இவங்களை பற்றி நீங்கள் யார் நூல் எழுதுனாங்கன்னு கூட கேட்கலாம். இவர் தான் வந்து சங்கர சுப்பிரமணியன், கீழாம்பூரை சேர்ந்தவர். இதுதான் வந்து கி வா ஜெகநாதரை பற்றின ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் எழுதின நூல்கள் கொஞ்சம் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டாக எல்லாமே கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டாவே கண்டிப்பாக டாபிக் கவர் ஆகிடும். இந்த நோட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தடுத்த வீடியோக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.